பாலஸ்தீனத்துல யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோட ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது நாளா இருக்குது. சோ தினம் தினம் நம்ம பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளை பார்த்து வரோம். ஆனா இன்னைக்கு நடந்த இந்த சம்பவம் கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒரு சம்பவமா இருக்குது. ஒரு மிக மிக அகோரமான ஒரு விஷயத்த, ஒரு கொடூரமான விஷயத்த, இன்னும் எப்படியெல்லாம் சொல்லணும் அப்படி ஒரு விஷயத்த இன்னைக்கு பண்ணி வச்சிருக்கிறானுங்க இந்த இஸ்ரேலிய வெறி பிடித்த மிருகங்கள், மனிதாபிமற்ற நாய்கள். நம்ம சமூக ஊடகத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோன்றதுக்காக தான் பல விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து பேச வேண்டியதா இருக்குது. இல்லைன்னா இவனுங்களெல்லாம் வச்சு கிளி கிளின்னு கிழிக்கணுங்க, அந்த அளவுக்கு வெறி வருது. இன்னைக்கு ஒரு விஷயத்த பண்ணிருக்கிறானுங்க பாருங்க. இன்றைக்கு திங்கட்கிழமை காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நடத்தின இஸ்ரேல் ராணுவம் கொடூரமான தாக்குதல்கள்ல ஐம்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதுல என்ன பண்ணிருக்கிறானுங்க, ஆஹ் காசால ஒரு ஸ்கூல் இருந்திருக்கு. அந்த ஸ்கூல் பேர் வந்து ஃபஹ்மி அல் ஜர்வாரி அப்படின்ற ஒரு ஸ்கூல் இருந்திருக்குது. இப்ப காசால எல்லா வீடுகளையும் இந்த நாய்கள் இடிச்சு வச்சிருக்கிறானுங்க. இப்ப அந்த மக்கள் எங்க போகணும்னு தெரியாம ஸ்கூல்ல போய் தங்கி இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ல போய் தங்கி இருக்கிறாங்க, அகதிகள் கேம்ப்ல போய் தங்கி இருக்கிறாங்க. இப்போதைக்கு மக்கள் அங்கதான் தங்கி இருக்கிறாங்க. சோ இப்படி இருக்கிறப்ப யுத்த யுத்த யுத்தம்னு வந்தா சில ரூல்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது ஹாஸ்பிட்டல் மேல தாக்கக்கூடாது, மக்கள் தங்கி இருக்கிற அகதிகள் கேம்புகள் மேல தாக்கக்கூடாது, ஸ்கூல்கள் மேல தாக்கக்கூடாதுன்ற செய்திகளெல்லாம் நம்ம பார்த்து வரோம். ஆனா இஸ்ரேல், இந்த இஸ்ரேல் வெறிபிடித்த மனிதாபிமற்ற நாய்கள் இன்னைக்கு என்ன பண்றானுங்கன்னா, காசால இருக்கிற ஃபஹமி அல் ஜர்ஜவாவி அப்படின்ற ஒரு ஸ்கூல் மேல இன்னைக்கு கொடூரமான முறையில தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. சோ இங்கிருந்து அகதிகளா இருந்த மக்கள் எல்லாருமே அந்த ஸ்கூல்ல தனித்தனி ரூம்கள்ல தங்கி இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, டைரக்டா அந்த ரூம்கள் மேல தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. இன்றைக்கு அந்த ஸ்கூல் மேல நடத்தப்பட்ட தாக்குதல்ல முப்பத்தி மூன்று பேர் கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்கிறாங்க, ஷஹீதா இருக்கிறாங்கன்ற நியூஸ் வருது. இதுல அதிகமா கொல்லப்பட்டது யாருன்னு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைகளும் பெண்களும் தான் அதிகமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா சின்ன சின்ன குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்கூல், அந்த மாதிரி ஒரு கேம்புகள், ஒரு மறைவான இடங்கள்லாம் தேவைப்படுதுன்றதுக்காக தான் காசால இருக்கிற அதிகமான பெண்களும் குழந்தைகளும் இந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் தங்கி இருக்கிறாங்க. சோ இந்த ஸ்கூலை இன்னைக்கு குறி வச்சு அழிச்சு தரமட்டமாக்கி இருக்கிறாங்க. இதுல வந்து பலர் வந்து எரிஞ்சு போகக்கூடிய காட்சிகள் எல்லாமே இன்னைக்கு வெளியே இருக்கு. அந்த சின்ன சின்ன குழந்தைகள் அந்த நெருப்புல மாட்டிக்கிட்டு எரிஞ்சு போற காட்சிகள் எல்லாமே இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய கொடூரம்னா, ஐயோ இதெல்லாம் இந்த நியூஸை பாக்குறப்ப எனக்கு அவ்வளவு மனை மனம் பதை பதைக்குது, தாங்க முடியல. அப்படி ஒரு நியூஸ் இன்னைக்கு வந்திருக்குது. இதுல காசா சிவில் டிஃபென்ஸ் போர்சஸ் இருப்பாங்க, இந்த இடிபாடுகளுக்கு இடையில மாட்டினவங்க. சோ திடீர்னு தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா அந்த இடத்துல போய் மக்கள் காப்பாத்துற சில பிரிவு இருப்பாங்க, காசா சிவில் போர்சஸ் சொல்லுவாங்க. சோ இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா உடனே அதுக்குள்ள போயிருக்கிறாங்க. இந்த முப்பத்தி மூணு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா இதை தவிர்த்து இன்னும் பல பேர் அந்த இடிபாடுகளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்காங்கிறாங்க. அவர்களை எங்களால காப்பாற்ற முடியல, அதற்கான உபகரணங்களே இல்லைன்றாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை பாத்தீங்களா? பாம்பு போட்டு உடனே ஒருத்தவங்களை கொன்னுடுற, ஆனா என்னன்னா இந்த இடிபாடுகளுக்கு இடையில உயிரோட இருக்கிறவங்களை கூட மீட்க முடியாத அளவுக்கு உபகரணங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை! இந்த கொடுமையெல்லாம் அல்லா பார்க்க முடியலங்க. சரி, இப்படி இருக்கிறப்ப இரண்டாம் கட்ட தாக்குதல் எங்க நடத்திருக்காங்க அப்படின்னா, காசால ஜபாலியா பகுதிகள் இருக்குது. சோ அந்த ஜபாலியா பகுதிகளில் முகாம்கள் இருக்குது, அகதிகள் முகாம்கள். இங்கிருந்து வீடுகள் இடிக்கப்பட்டு அங்கிருந்து அகதிகளா போனவங்க எல்லாருமே அந்த அந்த அகதிகள் முகாம்கள் வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த முகாம்கள் மேல தாக்குதல் நடத்திருக்காங்க. தொடர்ந்து யுத்த குற்றம், தொடர்ந்து யுத்த கிரைம்.
தொடர்ந்து மனிதாபிமானமற்ற செயல்கள், மனித மிருகங்கள் தான் இவனுங்க. இதுல எந்த விதமான இனிமேல் இவர்களை மனிதர்கள்லாம் சொல்ல முடியாது. யூதன் என்றாலே மிருகம் தான். ஹிட்லர் இவனுங்களை தேடி தேடி கருவறுத்து கொன்னது வந்து நூத்துக்கு நூறு உண்மை. இவனுடைய மிருகத்தனத்தை பார்த்துட்டு தான் ஹிட்லர் ஹிட்லர் அன்னைக்கு பல லட்சம் யூதர்களை கொன்னு குவிச்சான். அதே மிருகம் இப்ப வெளியே வந்திருக்குது. இவர்களும் அழியணும் என்ற எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சோ இப்படி இருக்கிறப்ப இன்றைக்கு இந்த அகதிகள் முகாம்கள் மேல நடத்தின தாக்குதல்ல பதினேழு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் இன்னைக்கு ஒரே நாள்ல ஐம்பது பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்ற செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. இன்னும் இந்த நாள் முடிவடையல. இன்னும் முடிவடைகிறதுக்கு இன்னும் ஒரு பல மணி நேரம் இருந்து அதுல இன்னும் எத்தனை பேரை கொல்ல போறானுங்க, அநியாயமா சாகடிக்க போறானுங்கன்னு தெரியல. சோ இன்ஷால்லா இந்த செய்திகள் தான் முதல் கட்டமா வந்திருக்கு. இரண்டாவது விஷயமா நம்மளுடைய மூன்றாவது புனித தலமா இருக்கிற மஸ்ஜிது அக்ஸா. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பத்தி எல்லாருக்குமே தெரியும். இதுதான் முஸ்லிம்களுடைய மூன்றாவது புனித தலம். இது எங்க இருக்கு அப்படின்னா வெஸ்ட் பேங்க், பாலஸ்தீனம் வெஸ்ட் பேங்க்ல ஜெருசலேம் பகுதிகளில் அமைஞ்சிருக்கு. சோ இன்னை இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறான், இஸ்ரேலுடைய ஒரு பாதுகாப்பு அமைச்சர் இருப்பான் பென்குவீர்னு சொல்லிட்டு. உலகத்திலேயே முதல் தீவிரவாதி அப்படின்னா இந்த பென்குவீர் தான். இவனை பத்தி சொல்லணும்னா இந்த யுத்தம் இப்போ வரைக்கும் நடக்கிறதுக்கு இன்னொரு மெயின் ரீசனே பென்குவீர் தான். இவன் தான் நெதன்யாகுவுக்கு அழுத்தம் கொடுத்து கொடுத்து இந்த யுத்தத்தை நடத்த வச்சுட்டு இருக்கிறான். இவன் என்ன சொ- சமீபத்துல என்ன இன்டர்வியூ கொடுக்குறான்னா, பாலஸ்தீனியர்களை நெத்தி பொட்டிலேயே வச்சு சுடணும் அப்படின்ற மாதிரி கருத்துக்களை பேசக்கூடிய விஷமம் விஷமம் பிடிச்ச நாய் தான் இந்த பென்குவீர். ஒரு மதவெறி பிடித்த மிருகம் எப்படி இருக்கும்னா அதை நீங்க பென்குவீரை பார்த்து கத்துக்கலாம். சோ இவன் தான் ஒரு மதவெறி பிடித்தவன் அப்படின்றத நம்ம ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு நாய் இன்னைக்கு என்ன பண்ணிருக்கிறான், பென்குவீர் அவனோட ஒய்ஃபை கூட்டிட்டு இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள பூந்திருக்கிறான். நம்மளுடைய மூன்றாவது புனித தலமா இருக்கிற அதற்குள்ள புகுந்து, இது மட்டும் இல்லாம ஐநூறு செட்டிலர்ஸ், குடியேறிகள்னு சொல்லுவாங்க. அதாவது பாலஸ்தீனத்துல இருக்கிற முஸ்லீம் வீடுகளை இவர்கள் ஆக்கிரமிச்சுட்டு ஆஹ் அது தன்னுடைய வீடாக்கிக்கிற இந்த செட்டிலர்ஸ் ஒரு ஐநூறு பேரு பிளஸ் பென்குவீர் அவனோட ஒய்ஃப், இவர்கள் எல்லாமே சேர்ந்து ராணுவ உதவியோட மஸ்ஜிதுல் அக்ஸாக்குள்ள வலுக்கட்டாயமா பூந்திருக்கிறாங்க. பூந்து என்ன பண்ணிருக்கிறானுங்க அப்படின்னா, நம்ம எப்படி தொழுகை நடத்தி ஆஹ் அல்லாஹ்வை வணங்குவோமோ அதே மாதிரி அவர்கள் தல்முதிக்குன்னு சொல்லுவாங்க. தல்முதிக்குன்ற வணக்க வழிபாடை போயிட்டு நம்மளுடைய மஸ்ஜிதுல் அக்ஸா வளாகத்துக்குள்ள போய் பண்ணிருக்கிறாங்க. இந்த போர் நடக்கிறதுக்கு ஒரே காரணம் தான், மஸ்ஜிதுல் அக்ஸா தான். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா முஸ்லிம்களோடது. ஆனா என்ன நினைக்கிறானுங்க யூதர்கள், என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை இடிச்சுட்டு அவர்களுடைய மூன்றாவது புனித தலத்தை அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா இருந்த இடத்துல கட்டணும்ன்றதுதான் அவங்களோட எய்ம். சொல்ல போனா இதற்கான இந்த போரே அந்த பள்ளிவாசலுக்காக தான் நடக்குது. அது வேற விஷயம். நம்ம இன்னும் ஆழமா பார்த்தோம்னா இந்த போரே அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலுக்காக தான் நடக்குது. சோ இப்படி இருக்கிறப்ப இந்த தீவிரவாதி இன்னைக்கு எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு வலுக்கட்டாயமா அந்த பள்ளிவாசலை போய் சேதப்படுத்தி அந்த தல்முதிக்குன்ற அவங்களுடைய வழக்க வணக்க வழிபாடை பண்ணிட்டு வந்துருக்கான். இந்த பள்ளி இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா வந்து ஜோர்டானுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. ஜோர்டான் வந்து அரபு நாடு. எல்லா அரபு நாடுகளும் எப்போதும் போல வாயில லாலிபப் வச்சு சப்பிக்கிட்டு அவனுங்களுக்கு என்ன எனக்கு என்ன என் தொப்பிக்கு என்னன்னு உட்காந்துருக்கிறாங்க. ஒரு அரபு நாடும் இதற்கு எதிராக எந்தவித கருத்துக்களையுமே சொல்ல மாட்டானுங்க. என்னன்னா இப்ப மக்கா மதீனா மட்டும்தான் முக்கியமா? நம்முடைய மூன்றாவது புனிதத்துல மஸ்ஜிதுல் அக்ஸா முக்கியம் இல்லையா? நம்ம இஸ்லாமியர்களோட கடமை என்ன? மக்கா மதீனா போகணும்னா மஸ்ஜிதுல் அக்ஸாவும் போகணுன்றதுதானே நம்மளுடைய கடமை. ஒவ்வொரு இஸ்லாமியனும் மஸ்ஜிதுல் அக்ஸா போகணுன்றதுதானே கடமை. இன்றைக்கு அந்த ஒரு பள்ளிவாசல் இடிக்கணும், தான் ஆக்கிரமிக்கணும்ன்ற ஒரு ஒரு யூத கூட்டம் சுத்திக்கிட்டு இருக்குது. அதை எதிர்த்து ஏதாவது அரபு நாடுகள் கேள்வி கேக்குதான்னா இல்ல. சோ செய்திகள் இப்படி இருக்க இன்னைக்கு ஹமாஸ் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா ஒரு சீஸ் ஃபயர் ப்ரொபோசல் டீல் இன்னைக்கு ரெடி பண்ணி இஸ்ரேல் கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. அந்த சீஸ் ஃபயர் டீல் என்ன இருக்கு அப்படின்னா, முதல் கட்டமா எழுபது நாள் யுத்த நிறுத்தம். அந்த எழுபது நாள் யுத்த நிறுத்தத்துக்கு பதிலா நாங்க என்ன பண்ணுவோம்னா உங்களுடைய பத்து பணைய கைதிகளை இஸ்ரேல் கிட்டே ஒப்படைச்சிருவோம். அதற்கு பதிலா நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய அனைத்து இஸ்ரேலிய தீவிரவாத துருப்பையும் நீங்க காசால இருந்து வெளியெடுத்துடணும், தாக்குதலை முற்று முழுவதுமா நிப்பாட்டிடணும், குழந்தைகள் மேல நடத்துற தாக்குதல் எல்லாத்தையுமே நிப்பாட்டிடணும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது இது நடந்துகிட்டு இருக்கிறப்ப இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையும் நடக்கும். அதற்கப்புறம் மற்ற பணைய கைதிகளை வெளியிடுறதை பத்தியும் நிரந்தர யுத்த நிறுத்தத்தையும் பத்தியும் பேசலாம் அப்படின்ற மாதிரி இந்த ப்ரொபோசல் டீல் வந்து ஹமாஸ் வச்சிருக்கிறாங்க. உடனே இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா இந்த பெஞ்ச இந்த சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணிருக்கிறான். அந்த நாய்க்கு என்ன, இப்ப அந்த நாய்க்கு யுத்தம் நடத்தணும், அந்த நாய்க்கு யுத்தம் நடத்தி அங்க உள்ள உங்களை கொல்லணும், நீ ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா நான் எப்படி ஏத்துப்பேன் அப்படின்னு மண்டவெறி புடிச்சு நீ பைத்தியம் புடிச்சு அலையறான். இனிமே இந்த இன அழிப்பு செஞ்சவன் ஹிட்லர் அப்படின்லாம் பார்க்க வேணாம். இனிமேல் நீங்க ஹிஸ்டரி வருங்காலம் வருங்காலத்துல உள்ளவங்க எல்லாமே ஹிஸ்டரி எடுத்து பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இன அழிப்பு செஞ்சது யாருன்னு பாத்தீங்கன்னா ஹிட்லருக்கு முன்னாடி இனிமேல் பெஞ்சமின் நெத்தன்யாகுன்ற இந்த பேர் தாங்க வரப்போகுது. எந்த விதமான மாற்றமும் இல்லை. முழுக்க முழுக்க இன அழிப்பு செஞ்சு காசா மக்களை பாலஸ்தீன மக்களை ஃபுல்லா ஆக்கிரமிப்பு பண்ணணும், மஸ்ஜித் அக்ஸாவை இடிச்சு அங்க ஒரு மூன்றாவது புனித தலம் கட்டணும், அதற்காக தான் வெறி கொண்டு இன்னைக்கு வரைக்கும் யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறான் இந்த வெறி பிடித்த நெத்தன்யாகு. இன்ஷால்லா எல்லாருமே இந்த இஸ்ரேலிய நாய்களுக்கு எதிராக, யூத ஜியோனிஸ்டுகளுக்கு எதிராக எல்லாருமே துவா செய்யுங்க. சோ இன்றைக்கு ஒரு ஆறுதல் தரக்கூடிய விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, மால்டா அப்படின்ற ஒரு நாடு இருக்குது. இது இந்த நாடு உருவாகி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. சோ இந்த நாற்பத்தி ஐந்து வருடங்கள் கழித்து மால்டா என்ற ஒரு நாடு பாலஸ்தீனத்தை தனி நாடா அங்கீகரிக்க போறோம்ன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. சோ இன்ஷால்லா இது கொஞ்சம் ஆறுதல் தரக்கூடிய செய்தியா இருக்குது. வர ஜூன் மாசம் பாலஸ்தீனத்தை நாங்க தனி நாடா ஆக்க போறோம், தனி நாடா அங்கீகரிக்க போறோம்ன்ற ஒரு விஷயத்த இன்றைக்கு ஒரு உறுதியா மால்டா நாடு இருக்குது. சோ இது வந்து மிக மிக பாராட்டிற்குரிய விஷயமா பார்க்கப்படுது. ஹமாசுமே இதற்கான பாராட்டுகளை தெரிவிச்சிருக்கிறாங்க. எது எப்படி போனாலும் அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க, இஸ்ரேலியர்களுக்கு எதிராக துவா செய்யுங்க. தினந்தோறும் குழந்தைகள் கொல்லப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. தொடர்ந்து உண்மை தகவல்களை தெரிந்து கொள்ளுங்க. இன்னொரு காணொலியில் வந்து சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.